திருவட்டார் அருகே மின்கம்பத்தை அகற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். kanyakumari மாவட்டம் திருவட்டார் அருகே திருவரம்பு பகுதியில் உயர் மின்பாதைக்காக ரோட்டோரத்தில் மின்கம்பங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சாத்திரவிளை அருகேயுள்ள மாம்பள்ளிவிளை என்னுமிடத்தில் சாலையையொட்டி பாதை ஒன்று உள்ளது. தற்போது ரோட்டோரத்தில் அமைக்கப்பட்டுள்ள மின்கம்பத்தால் இந்த பாதையில் செல்லும் இருசக்கர மற்றும் மூன்று சக்கர வாகனங்களுக்கு இடையூறாக உள்ளது. எனவே இந்த மின் கம்பத்தை பாதையை விட்டு சிறிது தூரம் தள்ளி அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை மின்வாரிய அதிகாரிகளும் ஒத்துக்கொண்டு மின்கம்பத்தை மாற்றியமைத்து தரலாம் என கூறியிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை வேலைக்கு வந்திருந்த மின்வாரிய பணியாளர்களிடம் பொதுமக்கள் மின்கம்பத்தை மாற்றியமைக்கும்படி கூறினர். ஆனால் மின்வாரிய அலுவலர்கள் மறுப்பு தெரிவிக்கவே அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து பொதுமக்கள் குலசேகரம் டு அருமனை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த திருவட்டார் போலீசார் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்பட்டதையடுத்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.